ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம்.
நம்ம இன்னைக்கு வாட்டர் மெலனை பற்றி பார்க்க போகிறோம். வாட்டர் மெலனோட நன்மைகள். வந்தாச்சு தர்பூசணி சீசன்.
தர்பூசணி சிறுநீரக கற்களெல்லாம் கரைக்கும், கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தும், பித்தம், சிறுநீர், எரிச்சல் இதெல்லாம் வந்து நம்ம நாக்கு வந்து வறட்சியா இருக்கிறதெல்லாம் வந்து உடனே போக்கும். இது வந்துட்டு இயற்கையான குளுக்கோஸ் இதுல அதிகமா இருக்கு. இதயத்தை பலப்படுத்தும். அப்புறம் வந்து எலும்பு, அப்புறம் மூட்டுல வலியில இருந்து சீக்கிரமா வந்து நமக்கு வந்து சரியாக்கும். அப்புறம் வந்து மூஞ்சி வந்து நமக்கு நல்லா இருக்கும், தலைமுடி வந்து நல்லா வளரும்.
ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா வைட்டமின் சி ஆஸ்துமாவை குறைக்கப்பட்டு சரி செய்யப்படும்.
இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் நீர் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மலச்சிக்கல் வந்து இந்த பாத்ரூம் போகாமல் இருக்கவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ரொம்ப நல்லது.
தர்பூசணி வந்துட்டு நீர் சத்து அதிகமா இருக்கிற ஒரு வெள்ளரி இனத்தை சேர்ந்தது. தர்பூசணி, வாட்டர்மெலன், குட்டி மாம்பழம், தர்பூசணி பீஸ் அந்த மாதிரி சொல்லி இதுக்கு நிறைய பேர்லாம் இருக்கு.
இதில் உள்ள இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பசலையில் கீரை இருக்குல்ல, அதனுடைய அளவுக்கு வந்து இரும்பு சத்து இதில் கிடைக்கும். அதனால் vitamin C, vitamin A, B1, B2, B6 மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் உள்ளன. இதனால் வந்து உடம்புக்கு வந்து எடை குறைக்க ரொம்ப ரொம்ப நல்லது.
தர்பூசணியில வந்து நீர் சத்து வந்து அதிகமா இருக்குது. நம்மளோட உடம்புல இருக்கிற சூட்டெல்லாம் குறைச்சிருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகமா இந்த வெயில் காலத்துல வந்து இதை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புல இருக்கிற கொழுப்பு இதெல்லாம் வந்து சீக்கிரமா கரைஞ்சிரும். கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் வந்து சீக்கிரமா இது குறைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
தர்பூசணி வந்து நம்ம ரத்த ஓட்டத்தில் இருக்கிற உயர்தர அழுத்தம், இந்த பிபி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து முழுமையாக வந்து சுத்தப்படுத்தும். சுத்தப்படுத்தும் போது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து தர்பூசணி நம்ம உடம்புல செஞ்சு தருது. அதனால் டெய்லியும் வந்து நம்ம சீசன் கிடைக்கும் போது, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியே போகும்போது எங்கே இருந்தாலும் தர்பூசணியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போவுமே ஒரு பீஸ் வந்து வாங்கி சாப்பிடுங்க.
வேறு இருக்கிற எல்லா பழங்களை விட தர்பூசணி வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு வந்து தாது பொருள் வந்து அதில் இருக்குது, விட்டமின் இருக்குது. அப்படி இருக்கும் போது அதில் இருக்கிற ஒரு பவர் வந்து என்ன அப்படின்னா நம்ம உடம்ப வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கிறதுக்கோசரம் அது ரொம்ப உதவுது. அதனால் வந்து நம்ம காலையில் எழுந்திரிக்கும் போது அப்படிங்கும் போது நல்லா வேகமாக வேலை செய்கிறதுக்கோ ஓடுறதுக்கோ ஒடியாறதுக்கோ எல்லாமே நல்ல எனர்ஜி கொடுக்குது. அப்படி இதன் மூலயமா வந்து நரம்பு வழியாக இதனுடைய ரத்த ஓட்டங்கள் சீராக பாஞ்சு நம்ம உடம்ப வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்குது.
பவர் ஹவுஸ், நம்ம உடம்புல ஒரு பவர் ஹவுஸுங்கிற ஒரு பாயிண்டை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு தர்பூசணி ரொம்ப அதிகமாக இதில் வந்து செயல்படுது. சிட்ரூலின்ஸ் அப்படின்னு என்ற ஒரு புரத சத்து வந்து தர்பூசணியில் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை நான் அதிக அளவு வந்து இரத்த நாளத்தை வந்து விரிவுபடுத்துவதற்கோசரம் ரொம்ப அதிகமாக இது வந்து செயல்படுது.
இது வந்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து இப்போ சொல்ல போகிறேன். தர்பூசணியில் இருக்கிறது. இதனால் டெய்லியும் எல்லாரும் சாப்பிடுங்க கிடைக்கும் போதுனா. தர்பூசணி சீசனில் தர்பூசணியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து நம்ம ஆணுறுப்பில் இருக்கிற ரத்த ஓட்டத்துக்கு வந்து சீராக பாஞ்சு ஆண் சம்மந்தப்பட்ட பாலியல் பிரச்சனைகளுக்கு வந்து மிகப்பெரிய தீர்வு கொடுக்கறதுக்கு இது வந்து ரொம்ப உதவுது. அதனால் இந்த குழந்தையின்மை, இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லது.
தர்பூசணி பழம் மட்டும் இல்லாம அதோட விதை கூட நம்ம எடுத்து வச்சு காய வச்சு பவுடர் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம முடி வந்து நல்லா வளரும். நான் வந்து உங்களுக்கு ஒரு கண்டிஷனர் சொல்ல போறேன். அரை லிட்டர் வந்து நல்லெண்ணெயில வெந்தய பவுடர் வந்து 50 கிராம், தர்பூசணி விதை பவுடர் வந்து 50 கிராம் சேர்த்து நல்லா காய்ச்சிக்கிட்டீங்கன்னா அப்புறம் வந்து தலைக்கு தேய்ச்சி அப்புறம் சீக்கா போட்டு நீங்கள் குளிச்சு வந்தீங்கன்னா 2 நாள்ல வந்து கண்டிஷன் போட்ட மாதிரி நம்ம கூந்தல் வந்து ரொம்ப பளபளப்பாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பழத்தை பற்றி பார்த்துட்டோம். நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒன்று சொல்ல போகிறேன். எங்களோட சேனலில் புது வீடியோ ஒன்று நாங்கள் வந்து போட போகிறோம், யாரடி நீ மோகினின்னு சொல்லிட்டு. அந்த கதையை வந்துட்டு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தப்பா ரைட்டான்னு எல்லாமே கமெண்ட்ல சொல்லுங்கள். சாயந்தரமாக அந்த வீடியோ வரும், எல்லாரும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன். இன்னிலேருந்து யாரடி நீ மோகினின்னு நம்ம சேனலில் ஒரு எபிசோட் கதை வந்து வரும். அது டெய்லியும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் உங்களுக்கு என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க friends. Bye friends, thank you.